IVM.
It's story time.
திருமணத்துக்கு தயாரா இருந்த ஒரு இளம் பெண்ணுக்கு யார் கூட திருமணம் நடந்துச்சுன்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த கதைகளை இப்போ நீங்க Story Time Tamil யூடியூப் சேனல்லையும் IVM podcast ஆப்லையும் மற்ற ஆடியோ தளங்களிலும் கேட்கலாம். Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. கடம்பவனம் காட்டுப்பகுதியோட ஓரத்துல மணப்பேடுன்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல ஒரு குயவன் இருந்தாரு. அவரு பேரு கேசவன். கேசவனோட பொண்ணு கீதா சின்ன குழந்தையா இருந்தப்பவே அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அதுக்கு அப்புறமா கேசவன் இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. புதுசா திருமணமாகி அந்த வீட்டுக்கு வந்த கீதாவோட சித்திக்கு அவளை கொஞ்சம் கூட பிடிக்கல. வீட்டுல இருக்கிற எல்லா வேலைகளையும் கீதாவையே செய்ய சொன்னாங்க. ஆனா கீதா கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம எல்லா வேலைகளையும் தானே செய்ய பழகிக்கிட்டா. இதுக்கு நடுவுல கீதாவோட சித்திக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அதுக்கு பாமான்னு பேர் வச்சாங்க. பாமாவும் தன்னோட அம்மா மாதிரியே சின்ன வயசுலேருந்தே கீதா மேல வெறுப்ப காட்டிக்கிட்டே வளர்ந்தா. கேசவன் இதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம தான் உண்டு தன்னோட மண்பாண்டம் செய்யற வேலை உண்டுன்னு இருந்தாரு. ரெண்டு பெண்களும் வளர்ந்து திருமண வயசை எட்டும் போது திடீர்னு ஒரு நாள் கேசவன் இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி தான் இதுவரைக்கும் சம்பாதிச்சு வச்ச நகை, பணம் இதெல்லாம் பாமாவுக்கு சேரணும், தன்னோட வீடும் நிலமும் கீதாவுக்கு சேரணும் அப்படின்னு எழுதி வச்சிருந்தாரு. ஆனா அந்த வீட்டையும் நிலத்தையும் கீதாவுக்கு கொடுக்க அவங்க சித்தி சிங்காரிக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்ல. எப்படியும் இப்ப கீதாவுக்கு திருமணம் செய்ய வேண்டிய பொறுப்பும் தனக்கு வந்துடுச்சு. அதனால கீதாவுக்கு கொஞ்சம் கூட அழகே இல்லாத ரொம்ப ஏழையா இருக்கிற ஒருத்தனை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சுட்டு உன்னோட திருமண செலவை வீடையும் நிலத்தையும் வித்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை ரெண்டையும் தானே எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவங்க அழகே இல்லாத ஒரு ஏழைய கீதாவுக்கு மணமகனா தேடினப்போ பக்கத்து ஊர்ல சண்முகம்னு ஒருத்தன் அப்படி இருக்கிறது கீதாவோட சித்தி சிங்காரிக்கு தெரிய வந்துச்சு. உடனே அவங்க தன்னோட வீட்டு வேலைக்காரனை அனுப்பி சண்முகத்தை தன்னோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வர சொன்னாங்க. அவனும் அந்த ஊருக்கு போய் ஏழையாவும் அழகே இல்லாத சண்முகத்தை கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு பதிலா நல்ல அழகா பணக்காரனா இருந்த வேற ஒரு சண்முகத்தை தெரியாத்தனமா கூட்டிக்கிட்டு வந்துட்டான். வீட்டுக்கு ஏழை சண்முகம் பெண் பார்க்க வராங்கறதுனால கீதாவை அலங்கரிச்சு தயாரா இருக்க சொன்னாங்க. ஆனா ஒரு அழகான இளைஞன் சண்முகம்னு சொல்லி வீட்டுக்கு வந்ததும் சிங்காரிக்கு அவனை கீதாவுக்கு திருமணம் செஞ்சு வைக்க பிடிக்கல.
அவன் பெரிய பணக்காரன்னு கேள்விப்பட்டதும் சிங்காரி அவங்கிட்ட, இப்ப நான் என்னோட மகள் கீதாவுக்கு திருமணம் செய்ய போறதில்ல, என்னோட இன்னொரு மகள் பாமாவுக்குத்தான் திருமணம் செய்ய போறேன், நீ பாமாவை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த சண்முகம் எனக்கு பாமாவை பிடிக்கல, கீதாவை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால சிங்காரிக்கும் பாமாவுக்கும் பயங்கர கோபம் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த சண்முகத்தை வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. கீதா அழகா இருக்கிறதுனால தான் பாமாவுக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு நினைச்சு அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து அன்னிக்கு ராத்திரி கீதா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவளோட முகத்துல கொதிக்கிற எண்ணெயை ஊத்தலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டத மறைஞ்சிருந்து கீதா கேட்டுட்டாங்க. அதனால இனிமே இந்த வீட்டுல இருந்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னை கொன்னாலும் கொன்னுடுவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு அன்னைக்கு ராத்திரி வீட்டை விட்டு கீதா கிளம்பிட்டாங்க. ஆனா எங்க போறதுன்னு தான் கீதாவுக்கு தெரியல. கால் போன போக்குல கடம்பவனம் காட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருந்தாங்க. நடந்து நடந்து ரொம்ப களைச்சு போய் அங்க இருந்த ஒரு மரத்தடியில படுத்ததும் கீதா அப்படியே தூங்கி போயிட்டாங்க. திடீர்னு கண் விழிச்சு பார்த்தப்போ அங்க பயங்கர உருவத்தோட கையில ஒரு பெரிய கத்திய வச்சுக்கிட்டு ஒரு வழிப்பறி திருடன் நின்னுகிட்டு இருந்தான். கீதா அவனை பார்த்து ரொம்ப பயந்து போய் அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்திருச்சு உக்காந்துக்கிட்டாங்க. உடனே அந்த வழிப்பறி திருடன் சொன்னா, நீ என்ன பார்த்து பயப்படணுங்கிறது இல்ல, நான் இந்த காட்டு வழியா வர்றவங்க கிட்ட கொள்ளையடிக்கிற ஒரு திருடன், எனக்கும் இன்னும் திருமணமாகல, இவ்வளவு அழகா உன்னை பார்த்ததும் நான் உன்னையே திருமணம் செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், நீ என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த காட்டிலேயே என்னோட இருந்துடு அப்படின்னு சொன்னான். வீட்டுல ஒரு கொடுமையிலேந்து தப்பிச்சு காட்டுக்கு வந்தா காட்டுல இது என்னடா இன்னொரு கொடுமை அப்படின்னு கீதா நினைச்சாங்க. அந்த திருடங்கிட்டேந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கீதாவுக்கு தெரியல. உடனே கீதா அந்த திருடங்கிட்ட, என்னால உங்களை திருமணம் செஞ்சுக்க முடியாது, நான் ஒரு ராட்சசனை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த காட்டுக்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. வழிப்பறி திருடங்கிட்டேந்து தப்பிக்கிறதுக்காக கீதா அப்படி சொன்னாலும் அந்த திருடன் அதை நம்பாம, யார் அந்த ராட்சசன்கிறத எங்கிட்ட காட்டு, நான் அவனை கொன்னுட்டு உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனா அப்ப அவங்க ரெண்டு பேருமே எதிர்பார்க்காத மாதிரி திடீர்னு ஒரு ராட்சசன் அங்க வந்து நின்னான். நான் தான் அந்த ராட்சசன், நீ என்ன கொன்னுடுவியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அந்த வழிப்பறி திருடனோட முதுகுல அவன் ஓங்கி ஒரு அற விட்டான். ராட்சசன் விட்ட அடியில வழிப்பறி திருடனோட முதுகு தோல் கிழிஞ்சு போச்சு. அவன் பயங்கரமா அலறிக்கிட்டே ரத்தம் சொட்ட சொட்ட அந்த இடத்த விட்டு ஓடியே போயிட்டான். இதையெல்லாம் பார்த்த உடனே கீதா அப்படியே மயங்கி போய் அதே இடத்துல கீழே விழுந்துட்டாங்க.
ராட்சசன் கீதாவோட மயக்கத்தை போக்கி அவங்க கிட்ட, நான் இந்த கடம்பவனம் காட்டுல இருக்கிற ராட்சசன், என்ன திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக நீ இந்த காட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, இன்னிக்கே நாம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னான். கீதா உடனே அந்த ராட்சசன் கிட்ட, நமக்குள்ள ஏதாவது ஜோடி பொருத்தம் இருக்கான்னு பாரு, நீ ஒரு தென்னை மரத்தை விட உயரமா இருக்க, நான் உன்னோட கையில இருக்கிற சுண்டு விரல் அளவுக்குத்தான் இருக்கேன், நமக்குள்ள திருமணம் நடக்கிறது பொருந்தாது, நீ இங்கேந்து போயிடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த ராட்சசன் சொன்னா, நீ என்னோட உருவத்தை பார்த்து பயப்படணுங்கிறது இல்ல, என்கிட்ட நிறைய மந்திர சக்தி இருக்கு, என்னால ஒரு மனிதனா கூட மாற முடியும் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு அழகான இளைஞனா மாறிட்டான். இப்ப என்ன திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு அவன் கீதா கிட்ட கேட்டப்போ அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கீதா ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க. உடனே அவங்களுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. இந்த ராட்சசனை இதே உருவத்துல வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா கண்டிப்பா அவளோட சித்தி சிங்காரி இந்த ராட்சசனை பாமாவுக்குத்தான் திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அப்ப இந்த ராட்சசன்கிட்டேந்து தன்னால தப்பிச்சிட முடியும் அப்படின்னு நினைச்சு, நீ எங்க சித்தியோட அனுமதிய வாங்கிக்கிட்டு என்ன திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த ராட்சசனும், இப்பவே வா, உன்னோட வீட்டுக்கு போய் உங்க சித்தியோட அனுமதிய வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த ஒரு பெரிய மரக்கிளைய ஒடிச்சு அதுல கீதாவை உக்கார சொல்லி அந்த மரக்கிளைய அப்படியே தூக்கிக்கிட்டு நேர கீதாவோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். வீட்டு வாசல்ல அவன் கீதாவை இறக்கி விட்டதும் கீதா வேகமா வீட்டுக்குள்ள ஓடினாங்க. அங்க இருந்த அவளோட சித்தி கிட்ட, என்ன திருமணம் செஞ்சுக்கிறதா பயமுறுத்தி ஒரு ராட்சசன் என்ன துரத்திக்கிட்டு வரான், என்ன காப்பாத்துங்க சித்தி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவளோட சித்தி அதை கவனிக்காத மாதிரி அவளோட தலைமுடிய கையால பிடிச்சுக்கிட்டு, நேத்து ராத்திரி எங்க போயிருந்த அத சொல்லு அப்படின்னு கேட்டு அவளோட கன்னத்துல ஓங்கி ஒரு அற விட்டாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள வந்த அழகான உருவத்துல இருந்த அந்த ராட்சசன் கீதாவோட சித்திக்கிட்ட, ஏய் கிழவி, உன் கையை எடு, அவளை ஏதாவது செஞ்சா நான் ஒரே அறையில உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்னான். சிங்காரி பயந்துகிட்டே கையை எடுத்து, நீ யாரு அப்படின்னு கேட்டாங்க. இப்ப அந்த அழகான இளைஞன் கீதாவை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு உங்க அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டான். இப்ப சிங்காரி அவங்கிட்ட, நான் என்னோட பொண்ணு பாமா கல்யாணத்தை முடிச்சிட்டு அதுக்கு அப்புறமா தான் கீதாவுக்கு திருமணம் செய்யலான்னு இருக்கேன். பாமா பாக்கறதுக்கு இவளை விட ரொம்ப அழகா இருப்பா, அவகிட்ட எக்கச்சக்கமா தங்க நகைகளும் பணமும் இருக்கு. நீ கீதாவை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு பதிலா என் பொண்ணு பாமாவை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ஆனா அந்த இளைஞன், எனக்கு கீதாவை தான் பிடிச்சிருக்கு, நான் கீதாவை தான் திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொன்னான். உடனே சிங்காரி அந்த இளைஞன்கிட்ட, நீ கீதாவை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு என்னோட அனுமதியை கேட்டுதான் இங்க வந்திருக்க. நான் உனக்கு 3 வேலையை கொடுப்பேன். அந்த 3 வேலையும் நீ சரியா செஞ்சுட்டா நான் உனக்கு கீதாவை திருமணம் செஞ்சு தரேன். ஒருவேளை அந்த வேலையை உன்னால செய்ய முடியலன்னா நீ பாமாவை திருமணம் செஞ்சுக்கணும். இதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப அந்த இளைஞன் சொன்னான், நீங்க சொல்ற எந்த வேலையா இருந்தாலும் நான் செய்யறேன். ஆனா இந்த வீட்டுல இருக்கிற குப்பையை தூக்கி வெளியே போடுற வேலையை மட்டும் என்கிட்ட சொல்லாதீங்க. நான் இந்த வீட்டுல இருக்கிற எல்லா குப்பைகளையும் தூக்கி வெளியே போட்டுடுவேன். அது உங்களுக்கே ஆபத்தா முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னான். அவன் சொன்னதை எதையும் சிங்காரி சித்தி காதுலயே வாங்கல. அந்த வீட்டோட கொல்லைப்புறத்துல ஒரு பெரிய கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துக்கு பக்கத்திலேயே கேசவன் மண் பாண்டங்களை தயாரிக்கும் போது அவருக்கு வேண்டிய தண்ணிய பிடிச்சு வைக்கிறதுக்காக ஒரு பெரிய குண்டாவும் இருந்துச்சு. கிணத்துலேந்து தண்ணீரை இறைச்சு அந்த குண்டாவை நிரப்பணும்னா ஒரு நாள் முழுக்க இறைச்சாலும் பத்தாது. அதனால முதல் வேலையா அந்த குண்டாவை நிரப்புற வேலைய இந்த இளைஞனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சிங்காரி நினைச்சாங்க. அவங்க இந்த வேலைய அந்த இளைஞன்கிட்ட கொடுத்த உடனே அவன் நேர கொல்லைப்புறத்துக்கு போய் அந்த குண்டாவை அப்படியே கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு அதுல தண்ணீர் நிரம்பினதும் அதை அப்படியே வெளியே எடுத்து வச்சான். இந்த குண்டாவை நான் எங்க வைக்கணுங்கிறத சொல்லுங்க, அது என்னோட ரெண்டாவது வேலைங்கிறத மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கங்க அப்படின்னு அந்த இளைஞன் சொன்னதை கேட்டதும் சிங்காரிக்கு கொஞ்சம் திகைப்பா இருந்துச்சு. அந்த குண்டா அங்கேயே இருக்கட்டும், இங்க வா, நான் உனக்கு ரெண்டாவது வேலை தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞனை வர சொல்லி, இந்த வீட்டுல இருக்கிற பொருள்கள் எல்லாம் தாறுமாறா கிடக்கு, எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிற மாதிரி செய் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த இளைஞன் சொன்னா, நீங்க எல்லாரும் ஒரு நிமிஷம் வீட்டை விட்டு வெளியே போய் நில்லுங்க. நீங்க எல்லாரும் இங்கேயே நின்னுகிட்டு இருந்தா என்னோட வேலைக்கு அது இடைஞ்சலா இருக்கும். நான் வேலையை முடிச்சிட்டு உங்களை எல்லாரையும் உள்ள கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னான். சிங்காரி பாமாவையும் கீதாவையும் கூட்டிக்கிட்டு வெளியே வந்ததும் அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த வீட்டுல இருந்த எல்லா பொருள்களையும் எடுத்து அது அது இருக்க வேண்டிய இடத்துல அந்த இளைஞன் ஒழுங்கா அடுக்கி வச்சான். ஆனா அப்படி ஒரு ஒரு பொருள்களையும் எடுக்கும் போதும் அந்த பொருள்களுக்கு அடியில அது வரைக்கும் சேர்ந்திருந்த குப்பைய அவன் ஒண்ணுமே செய்யல. எல்லா குப்பையும் வீட்டிலேயே கீழே கிடந்துச்சு. சிங்காரி மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தப்போ எல்லா பொருள்களும் அது அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்ததை பார்த்ததும் அவங்களுக்கே அது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா எல்லா பொருள்களையும் நகர்த்தி ஒழுங்குபடுத்தினதுல வீடு பூரா ஒரே குப்பையாயிருந்துச்சு. அந்த ராட்சசன் சொன்ன நிபந்தனைய மறந்து போய் இந்த வீட்டுல இருக்கிற குப்பைகளெல்லாம் தூக்கி வெளியே போடு, அதுதான் உனக்கான மூணாவது வேலை அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப அந்த இளைஞன் சொன்னா, நான் உங்களுக்கே அது ஆபத்தா முடியும்னு எச்சரிக்கை செஞ்சிருந்தோம். நீங்க இந்த வீட்டுல இருக்கிற குப்பைகளை எல்லாம் தூக்கி வெளியே வீசி எறிய சொன்னீங்க. இந்த வீட்டுல இருக்கிற முக்கியமான 2 குப்பையே நீங்களும் உங்க பொண்ணு பாமாவும் தான். மத்த எல்லா குப்பைகளோடையும் உங்களையும் தூக்கி எறிகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேரையும் மத்த குப்பைகளோட சேர்த்து தூக்கி தூரக்க எறிஞ்சான். பாமாவும் சிங்காரியும் அந்த ஊர்ல இருந்த ஒரு மிகப்பெரிய குப்பை மேட்டுல வந்து விழுந்தாங்க. அவங்க உடம்பு முழுக்க பயங்கரமா அடிபட்டிருந்துச்சு. இனிமே அந்த வீட்டுக்கு போனா அந்த ராட்சசன் கொன்னாலும் கொன்னுடுவான் அப்படிங்கிற பயத்துல சிங்காரி பாமாவை கூட்டிக்கிட்டு வேற ஒரு ஊருக்கு தப்பிச்சு ஓடிட்டாங்க. இப்ப அந்த இளைஞன் கீதா கிட்ட சொன்னா, அவங்க 2 பேரும் இனிமே இங்க வரக்கூடாதுன்னு இந்த ஊரை விட்டு ஓடிட்டதை என்னால தெரிஞ்சுக்க முடியுது. இனிமே நம்ம திருமணத்துக்கு தடை இல்ல, நீ என்ன திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு கேட்டான். கீதா அவங்கிட்ட, உனக்கு இவ்வளவு சக்தி இருந்தும் ஏன் அவங்க 2 பேரையும் முதல்லயே தூக்கி எறியாம அவங்க சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்டாங்க. இப்ப அந்த இளைஞன் சொன்னா, நாம 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு உன்னோட சித்தியோட அனுமதி தேவைன்னு நீ சொன்னதுனாலதான் அவங்க சொன்ன வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க சொல்ற 3 வேலையும் நான் செஞ்சு முடிச்சுட்டா உன்னை திருமணம் செஞ்சு கொடுக்கறதா அவங்களே சொன்னாங்க. இப்ப அந்த 3 வேலையும் நான் செஞ்சு முடிச்சுட்டேன். அதனால இனிமே நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு எந்த தடையும் இல்ல அப்படின்னு சொன்னான். கீதா இப்ப அந்த இளைஞன்கிட்ட, என்ன திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு நிபந்தனை தான் இருக்கு. மறுபடியும் நீ ராட்சச உருவம் எடுக்கவே கூடாது. அதோட உன்னோட மந்திர சக்தியையும் இனிமே நீ பயன்படுத்தக்கூடாது. ஒரு சாதாரண இளைஞனா உன்னால உழைச்சு பிழைக்க முடியும்னா நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த இளைஞனும், உனக்காக நீ கேட்ட நிபந்தனைகளுக்கு நான் ஒத்துக்கிறேன். இனிமே நான் ராட்சச உருவம் எடுக்கவே மாட்டேன். என்னோட மந்திர சக்திகளும் இனிமே பயன்படாது. நான் ஏதாவது ஒரு வேலையில சேர்ந்து உழைச்சு இந்த குடும்பத்தை காப்பாத்துவேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் வந்த ஒரு நல்ல நாள்ல கீதாவுக்கும் அந்த இளைஞனுக்கும் திருமணம் நடந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அவங்க சந்தோஷமா சௌரியமா இருந்தாங்க.
இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை Story Time Tamil யூடியூப் சேனல்லையும் பாட்காஸ்ட்லையும் பின்னூட்டத்தில் கமெண்ட்ஸாக பதிவு பண்ணுங்க. இது மாதிரி பல பாட்காஸ்டுகளை கேட்க ivmpodcast.com இணையதளத்துக்கு வாங்க, இல்லை IVM podcast ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.